நீ வேற சொல்றா, நீ சொல்றா, நீ சொல்றா.
வணக்கம் மக்களே, மங்களூர் கடலுக்கு வந்திருக்கோம். அதனால் இப்போ தான் இன்றைக்கி வந்த நாள் இன்றைக்கி வந்திருக்கோம். அதனால் ரேஷன் போட்டிருக்கு, வெங்காயம், தக்காளி.
வெங்காயம் மூடை,
அண்ணன் என்ன பயிர் கொடுக்காப்புல. இது வந்து பிஸ்கட்டு. இந்தாங்க இந்தாங்க பிடிங்க.
அரிசி மூடை உள்ள வைக்க வெளியே வச்சிருவா.
அதில் அங்கே அங்கே பிஸ்கட்டை மட்டும் வில்லேஜில் வச்சுருங்க. அண்ணா பிஸ்கட்டை மட்டும் சும்மா வில்லேஜ் வச்சு
அடியில் விடுங்க.
அடியோட வாங்கல இவங்க.
பிஸ்கட் தானே. சரி ரைட்டு.
மக்களே, இனிமேல் நாங்கள் இந்த அரிசி மட்டும் ஏறதுக்கெல்லாம் மகளே, இதான் பால் பாக்கெட் நம்பிங்க.
தயிர் தயிர் பால் பாக்கெட்லாம் கெடாத பால் தான் வரும்.
ஏ சீனு, பிஸ்கட் பாக்கெட்டு வெளியே போட்டு எடுத்தா தெரியும் எவ்வளோ அங்காடுறாங்க. இங்கே திணி போட்டு தீனி பண்ணிட்டாருங்க அப்படின்னு.
இதெல்லாம் அரப்பு மசாலா, இது தயிர்.
பிஸ்கட் பாக்கெட்டு பாருங்க, நல்லா
ஏ பார்த்து கவனம், ரொம்ப கவனமாக தூக்கணும்.
அங்காடி பிஸ்கட் பாக்கெட்டு எத்தனை பாக்கெட்டு பிஸ்கட் பாருங்க மக்களே.
மகளே
உள்ள வச்சிருவா, நல்லா வச்சுட்டியா?
உள்ள வச்சுருங்க, உள்ள வச்சுருங்க.
மகளே, இதெல்லாம் கடல் மிட்டாய் எல்லாம் இருக்கு.
ஆமாம், இதில் மாவு, எண்ணெய் பாக்கெட்டு, கடலை கடலை எல்லாம் இருக்குது.
மாவு எல்லாம் வாங்கிட்டு இருக்கு.
ம்,
10 நாள் தங்கல இனிமேல் நாங்கள் வீடியோவில் காட்டுற பாருங்க.
இது என்ன இவனே?
அது அரப்பு மசாலா, தயிர்.
அவ்வளோதான் எங்கள் பாட்டு சின்ன முன்னாடி
டேய் அரிசி அரிசி தூக்கி வருவான். அரிசி நான் தூக்கி தந்துருவா, தூக்கி தந்துருவா.
ஏய் சரியான ஆளுங்கப்பா. ஏய் இவனே,
அது என்ன பாக்கெட்டு? டே அது என்ன பாக்கெட்டு?
ஏதாவது வந்து போட்டால் தானே வீடியோ கிளிக் ஆகும். சும்மா இருந்தா என்ன பாக்கெட்டு?
தூக்கி கொடு, தூக்கி கொடு.
என்ன பாக்கெட் தானே?
ஆமாம்,
என்ன பேரு? என்ன பேரு?
Ruchi gold, Ruchi gold, Vijay gold இல்லை.
Vijay gold.
விஜய் கொண்டா.
ஆமாம், இது வந்து கெடாத பால்.
இதா இதா பாலு
ஆமாம், அதான் பால். அதான் வில்லேஜில் அங்கே வச்சுருங்க, கிச்சனில்.
எங்க கிச்சன்ல என்ன பாப்போம்?
ஆமாம், அது உள்ளே வச்சுருங்க சும்மா கிச்சனில்.
அதை ஐஸ் வைக்க முடியா?
இது ஐஸ் வைக்கிறது கெடாத பால் தான், மேலே வெளியே இருக்கிறது தான்.
என்ன ரேட் ஐட்டம்
பிடிங்க, நான் போகிறேன், நான் போகிறேன். நீங்கள் வீடியோ எடுங்க.
எப்படி எடுக்கவா அண்ணே?
ஆமாம், அப்படி எடுங்க.
ஒன்றும் இல்லை.
இறங்கு இறங்குற இறங்க.
பாருங்க, ஒரு ஜான் வயிற்றுக்காக இந்த மனிதன் கயிற்றுல தொங்குறாரு பாருங்க.
உள்ள அங்கே ஓடு, வில்லேஜில் ஓடு.
ஒரு ஜான் வயிற்றுக்காக சிஎன் பாடுபட்டு தொங்குறாரு பாருங்க. ஐயா பாருங்க, இறங்கிட்டாரு. சிஎன் இறங்கிட்டார்.
ஒரு ஜான் வயிற்றுக்கா ரெண்டு பாக்ஸில் ரெண்டு உயிரை கொடுத்து தூக்கியிருக்காரு அரிசியை. பாருங்க, சீயன் தூக்கி கொடுக்க ஒரு ஆள் தூக்குறாப்புல. ஆ, வாங்க வாங்க. இவ்வளோத்தையும் நாங்கள் 10 நாளில் தின்னு முடிக்கணும். இதான் எங்களுக்கு டார்கெட்டு. ஆ.
ரஜினிக்கு 30 நாள்ல 30 கோடி செலவழிச்சவனுக்கு 300 கோடி, 3000 கோடி சொன்ன மாதிரி தான்.
நாங்கள் 10 நாளைக்கு இந்த அரிசி முடிய காலையில் ஒரு 10 லட்ச ரூபாய் தொழில் பார்க்கணும் நாங்கள். என்னம்மா கட் ஆகிட்டா ஒன்றும் தெரிய மாட்டேங்கிட்டே, என்னடா இது? மொத்தம் 100 கிலோ அரிசியை வந்து 10 நாளில் சாப்பிட்டு முடிக்கணும், 10 லட்ச ரூபாய் தொழில் பார்க்கணும். இதான் எங்களுக்கு டார்கெட்டு. ஆ, ரைட். ஓடி இருக்கா, நின்றுட்டடா.
ஓடு, ஓடு.
அதுக்கு முன்னாடி நின்று முடியாது பாரு.
சரி.
பாரு.
அக்யூஸ்டு.
மொத கடல 10 லட்சத்துக்கு இன்னைக்கு ஒரு புடியே.
அரே, ஒரு குடி.
முத நாள் ஐஸ் கீஸ் ஏர் சாமான் எல்லாத்தையும் ஏத்திருக்கோம். நாளைக்கு தொழிலுக்கு போறோம். வெற்றிகரமா வந்து உங்களை சந்திக்கிறோம். மறக்காம லைக்க போடுங்க. நம்ம சேனலை சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
சர்ப்ரைஸ் இல்லடா, சப்ஸ்கிரைப்
பண்ணுங்க.
சரி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சரி.
மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் போடுங்க.
ஏ, பால் எடுத்துட்டு வா, பால்.
கெட்ட வார்த்தை பேசாதீங்க.
பால் எடுத்துட்டு வா. பாருங்க, இந்த பால் தான் நாங்கள் 10 நாளைக்கு குடிக்கிற பால். டேய், எடுத்துட்டு வா. ஏய், சீனே, பால் வச்சுட்டு வீடியோ போடுவோம். ஏய், பால் எடுத்துட்டு வா, போ.
பாலா என்ன சுத்தி?
இவன் யாரா எதையாச்சும் போட்டு
ஏய், ஆமாடா. ஓப்பன் பண்ணிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி பாலை ஊத்தி, சீயன் செல்ல பாலை ஊத்தி சேனல் ஓப்பன் பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லி போட்டாங்க.
<laughs>